ஊர் உலகத்துல 1000 பிரச்சனை இருக்கு. இங்க 47% குழந்தைகளுக்கு சோறே கிடையாது, பட்னியா கிடக்குறான். இந்தியாவுல வேலை வாய்ப்புக்காக வெளியூருக்கு போற இளைஞர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு. அந்த லிங்கத்தை கூட கும்பிடலாம். நீங்க சைவ சமயத்தை ஏத்துக்கிறதா இருந்தா, நீங்க அந்த வார்த்தை கூட ஒரு அரசியல் இருக்கு. நீ சைவ சமயத்தை ஏத்துக்கிறதா இருந்தா நீ லிங்கத்தை கும்பிடலாம். உடனே சங்கிப்பயலுக்கு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க பாருங்க, இந்து கடவுள்களை அவமானப்படுத்திட்டாரு. அவர் தான் சிவனை கும்பிட சொன்னாரு. சிவன் இந்து கடவுள் இல்லையா? பார்ப்பனர்களுக்கு ஒரு உடல் மொழி இருக்கும். நீங்க உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நிர்மலா சீதாராமன் உடல் மொழி, அதுல வந்து தன்னை அறிவாளியா காட்டிக்கிற ஒரு உடல் மொழி இருக்கும். நீங்க கோயில்ல கொடுக்கறத கொஞ்சோன்னு அரசு மருத்துவமனை கொடுங்கன்னு ஜோதிகா சொல்லக்கூடாது. சொன்னா அங்க பிரச்சனையாயிரும். ஆனா மோடி சொல்லலாம். ஏன்னா மோடி அடியாளு. பார்ப்பானும் பார்ப்பன அடியாளும் சொன்னா ஒத்துப்பான். ஒண்ணு, தலித் சமூகத்தை சேர்ந்தவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆயிட்டாரு, அதை இவங்களால ஏத்துக்க முடியல. ரெண்டாவது, கேள்வி கேட்கிறாரு, அதை ஏத்துக்க முடியல. மூணாவது, அரசியல் சாசன சட்டம் உயர்ந்தது அப்படின்ற தெளிவான அரசியல் தெரிஞ்சவரா இருக்காரு. நாலாவது, இத்து போன கேஸ், பித்தா போன கேஸ், சனாதனம்ன்ற பேர்ல சங்கிப்பையில கொண்டு வர கேஸ்க்கெல்லாம் சங்கலம் இருக்கிறார். நீ என்னைய செருப்ப அடிக்க வந்தடா, நான் அதை ஒரு மயிரா கூட மதிக்கல, நொட்டாங்கையில தட்டிட்டு நான் பாட்டு போறேன்டா என் வேலையை பார்த்துட்டு, ஏன்னா எனக்கு எதிரி நீ இல்ல, நீ ஒரு ஆளே இல்ல அப்படின்னு ரியாக்ட் பண்ணிட்டாரு. இவனுங்களுக்கு பழி வாங்குறது ஒண்ணுதான் அரசியலா கத்துக் கொடுக்கப்பட்டிருக்கு. நாடி நரம்பு ரத்தம் மூளை எல்லாம் செல்களை கூட பழி வாங்குறது, கொல்றது, தனக்கு ஒருத்தன் அடிமையா நினைக்கிறது, இதெல்லாம் வச்சிருக்கிறது தான் அரசுக்காரன்.
உச்ச நீதிமன்றத்து தலைமை நீதிபதி மேல வந்துட்டு ஷூ வீசப்படுற சம்பவம் நடக்குது. ஷூவை வீச ராகேஷ் சர்மா வந்துட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னாக்கா, நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு கடவுள் சொன்னாலும் நான் போய் ஷூவை வீசினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவ உடல் மொழியோட பேசின அந்த பேச்சு எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஒண்ணு இல்லைங்க, மத்திய பிரதேசத்துல கஜுராஹோல தான் இருக்கிற அந்த விஷ்ணு சிலையை மாத்தணும்ன்றாங்க. மாத்தணும்னா 7 அடி சிலை, அதை மராமத்து பண்ணி அதை கொஞ்சம் நல்லா சரி பண்ணி அதை புனரமைக்கணும் அப்படின்றதான் இந்த ஆளுடைய பிரேயரா போகுது அங்க. அது வந்து தனிநபருடைய வழக்கு, அதாவது பொதுநல வழக்குன்னு போவார்ல, அது மாதிரி ஒரு வழக்கு.
14.
அதை பார்த்துட்டு அவர் சிரிக்கிறாரு. ஊர் உலகத்துல 1000 பிரச்சனை இருக்கு. இங்க 47% குழந்தைகளுக்கு சோறே கிடையாது, பட்னியா கிடக்குறான். இந்தியாவுல வேலை வாய்ப்புக்காக வெளியூருக்கு போற இளைஞர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இங்க வந்து மதக்கலவரம் அதிகமாயிருச்சு. இங்க இப்படியான பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டு முழிக்கிறோம். ஆனா பாத்தீங்கன்னா அங்க போய் உட்காந்துக்கிட்டு விஷ்ணு சிலையை வந்து புனரமைக்கணும் அப்படின் போது அவர் சிரிச்சிடுறாரு. அவருக்கு என்னன்னா, அங்கேயே வந்து பெரிய லிங்க சிலை எல்லாம் இருக்குப்பா, அந்த லிங்கத்தை கூட கும்பிடலாம். நீங்க சைவ சமயத்தை ஏத்துக்கிறதா இருந்தா, நீங்க அந்த வார்த்தை கூட ஒரு அரசியல் இருக்கு. நீ சைவ சமயத்தை ஏத்துக்கிறதா இருந்தா நீ லிங்கத்தை கும்பிடலாம். சரி, லிங்கம் நல்லாதான் இருக்கு, அதை போய் சாமி கும்பிடு. இல்ல சாமி கிட்ட போய் கேளு, உன் சாமி கிட்ட சாமி இது பண்ணுவோமா, மராமத்து பண்ணுவோமான்னு கேளு. இல்ல ஏன் சாமி கிட்டே விண்ணப்பம் வை.
பிரேயரே பண்ணு, சரி பண்ணிக்கணும் சாமி. ஏன்னா சாமி தான் சர்வ வல்லமை படைச்சதாச்சே, அப்ப அது சரி பண்ணிக்கிறோம், அந்த உள்ள இடத்துலதான் பண்ணிக்கிறோம். அதனால நீங்க அதெல்லாம் இது பண்ணனா இது மாதிரியான கேசஸ் எல்லாம் தனியா சுயநலமா உங்களை நீங்க பிரபலப்படுத்திக்கிறதுக்காக கொண்டு வர கேஸ், இதெல்லாம் தூக்கிட்டு வராதீங்க அப்படின்னு கேஸை கழிச்சு மூஞ்சில போட்டு அனுப்பிவிட்டாரு. உடனே சங்கிப்பயலுக்கு கதற ஆரம்பிச்சிட்டாங்க, பாருங்க பாருங்க இந்து கடவுள்களை அவமானப்படுத்திட்டாரு. அவர் தான் சிவனை கும்பிட சொன்னாரு, சிவன் இந்து கடவுள் இல்லையா? அப்ப என்ன அப்படின்னா அப்புறம் புத்த மதத்தை என்ன, அப்புறம் இவர் புத்த மதத்தை சேர்ந்தவர், அப்ப அதை வந்து இது பண்ணுமா அப்படின்னு கொண்டாராம். நீதான் புத்த மதத்தையும் தூக்கிதான் உள்ள வச்சு உட்கார வச்சிருக்கே. அப்புறமா சிம்பிளா ஒரு விஷயம் இருக்கு, மதத்தை வைத்து அரசியல் செய்யற கும்பல். பார்ப்பனர்களுக்கு ஒரு உடல் மொழி இருக்கும். நீங்க உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நிர்மலா சீதாராமன் உடல் மொழி, அதுல வந்து தன்னை அறிவாளியா காட்டிக்கிற ஒரு உடல் மொழி இருக்கும். திமிரா நான் யாருக்கும் அஞ்சாதவன் அந்த ஒரு உடல் மொழி இருக்கும். வார்த்தைகள்ல ஒரு மண்ணும் தெரியாட்டினாலும் ஒரு அறிவுஜீவிக்கான அந்த ஸ்பெல், அந்த சொற்கள் வந்து விழுகும். இதெல்லாம் பாப்பாங்க உடல் மொழி. அதான் எங்க தாத்தா மாட்டேங்க அன்னைக்கே சொல்லிட்டாங்க, பாப்பேன் வருவேன் அறிவாளி மாதிரியே காட்டுவேன், அவன் படிச்சிருக்கலாம் ஆனா அறிவாளி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, இந்த செருப்பு அடிக்க ட்ரை பண்ணவன் ஒரு பாப்பான், ரெண்டாவது சாமி சொல்லிதான் அடிச்சேன் அப்படின்றான். அவன் உடல் மொழி பார்ப்பனிய உடல் மொழி. அதுக்கு என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? மேல அவரு, அவன் ஒரு வக்கீலு, அவனுக்கு மேல இருக்கிறவர் யாரு? சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி யாரு? மகாராஷ்டிராவுல ஒரு விளிம்பு நிலை சமூகத்தின் உள்ள பிறந்து படிச்சு தன் காலை ஊனி நின்னு தலைமை நீதிபதியா வந்திருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல. இது அவனுக்கு ஒத்துக்க மாட்டான். இந்த இடஒதுக்கீடு தானே இவங்களை எல்லாம் கொண்டு வந்துச்சு, இந்த இடஒதுக்கீடு தானே இவங்களை படிக்க வச்சுச்சு.
இல்ல, அதான் சர்மாவும் சங்மாவும் சூட் போன்றவர்கள் இருக்கும் போதெல்லாம் எந்த அவர்களும் எத்தனையோ விஷயங்கள் வந்துட்டு மத ரீதியா எதிர்ப்பு கருத்துக்கள் தெரிவித்த போதெல்லாம் எந்த ஒரு இது வரல. ஆனா இவருக்கு மட்டும் ஏன் அப்படி வரல?
நீங்க பாப்பாங்க அது கருத்து சொன்னாங்கன்னா கோவம் வராது. நீங்க இங்கேயே இந்த கமலஹாசன் படத்துக்கு கிரேசி மோகன் ஒருத்தர் வசனம் எழுதுவார் தெரியுமா? அவர் மேடையில ஒண்ணு சொல்றாரு, மேடையில ஒரு கதை சொல்றாரு. இது பாப்பான், உங்களுக்கு அவர் தெரியும், கிரேசி மோகன் ஒரு பாப்பனர். பார்ப்பனரா இருக்கிற அவர் பேசுறாரு, முன்னாடி பூரா மாமி மாமிங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, பூரா பார்ப்பனர்கள். அந்த கூட்டத்துல அவர் பேசும்போது சொல்றாரு, என் பேரை வந்து என்கிட்ட கேட்டான், நானும் என் பேரனும் போய் உட்கார்ந்து பார்த்தோம், சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்ப அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி சாமிக்கு வந்து நெய் அபிஷேகம் அந்த அபிஷேகம் எல்லாம் பண்ணாங்க, நாங்கெல்லாம் உட்காந்து சாமி கும்பிட்டோம். அப்ப என் பேரை வந்து கேட்டான், தாத்தா என்ன பண்றாங்கன்னா சாமியை குளிக்க வைக்கிறாங்கடானே. அப்புறம் திடீர்னு ஸ்கிரீன் போட்டுட்டு பூ அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு ஸ்கிரீனை ஓபன் பண்ணாங்க. அப்ப என் பேரன் கேட்டான், தாத்தா என்ன பண்றாங்க ஸ்கிரீனை மூடிட்டுன்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், டேய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றாரா, குளிக்கிறதே ஊரறிய குளிச்சவரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது எதுக்கு ஸ்கிரீனு அப்படின்னு கேட்டான். இது அவர் சொன்ன கதை.
சாக்லேட் கிருஷ்ணா நாடகம், சாக்லேட் கிருஷ்ணா 1000வது எபிசோடு.
சாக்லேட். ஆமா, அந்த நாடகத்துல போடுறத அவர் மேடையில சொல்றாரு. உடனே எல்லாரும் கைதட்டி சிரிக்கிற. இதே கதையை எடுத்து விஜய் இவரு சேதுபதி பேசுறாரு, விஜய் சேதுபதி இதே கதையை இன்னொரு ஊடகத்துல பேசுறாரு. விஜய் சேதுபதியை புடிச்சிட்டாங்களே
கேஸ் போட்டு அந்த கை தட்டின அதே ஆளுங்க, அது விஐபி உட்காந்துருந்தவனுங்க.
அதே ஆளுங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், உனக்கு விஜய் சேதுபதி சொன்னா உனக்கு அபச்சாரம் அபச்சாரம், நம்ம சனாதனத்து மேல கை வச்சுண்டா அப்படின்னு சொல்றேல, இதவே உங்க ஆளு அவ்வா சொன்னானா மாமா எப்படி தமாஷ் பண்றாரு பாருங்க சொல்றேன்ல. அப்ப என்னடா உங்க அரசியல்? இதுதான் அங்கேயும் நடக்குது. அங்க சந்திரசூட் எதை வேணாலும் பேசலாம், அங்க இருக்கிற பார்ப்பன அதிகாரத்துல இருக்கிற ஒரு ஆளு என்ன வேணாலும் பேசலாம், அது அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். இங்க ஜோதிகா தான் பேசக்கூடாது. நீங்க கோயில்ல கொடுக்கறத கொஞ்சோன்னு அரசு மருத்துவமனை கொடுங்கன்னு ஜோதிகா சொல்லக்கூடாது, சொன்னா அங்க பிரச்சனையாயிரும். ஆனா மோடி சொல்லலாம், ஏன்னா மோடி அடியாளு. பார்ப்பானும் பார்ப்பன அடியாளும் சொன்னா ஒத்துப்பான். நீ எதிர்த்து கேட்கிற ஒரு புரட்சிகரமான ஒரு லைஃப் ஸ்டைல லீட் பண்ற யாராவது ஒரு கேள்வி கேட்டா அதை ஒத்துக்க மாட்டான். இது மாதிரி எனக்கு நிறைய உதாரணம் சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் அங்கேயும் நடக்குது. நீங்க சங்மாவா இருக்கட்டும், ஜுங்மாவா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், அப்புறம் எல்லாம் பாப்டே பாஜக காரனுடைய கட்டி பிடிச்சி தெரிஞ்சாரு பாப்டே, அவரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து பாஜகவுக்கு நெருக்கமானவர்கள், அவங்க எல்லாம் பாஜகவுக்கு விசுவாசமானவர்கள். கரெக்டா சொல்றதா இருந்தா, அதிமுக பாஷையில சொல்றதா இருந்தா விசுவாசமானவர்கள். இந்த விசுவாசமானவர்கள் எல்லாம் வந்து உள்ள உட்காரும் போது இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா ஹவாய் வர்றாரு, இவரு துணை குடியரசுத் தலைவர் கேட்கிறாரு, என்ன கேள்வி கேட்கிறாரு, என்ன நீதிமன்றம் என்ன சூப்பர் நாடாளுமன்றமா, எங்க நாடாளுமன்றத்தை விட பெருசா அப்படின்னு கேக்குறாரு. இவர் வந்துட்டு சொல்றாரு, இல்லைங்க நாடாளுமன்றமோ நீதிமன்றமோ பெருசு கிடையாது, அரசியல் சாசன சட்டம் தான் பெருசு, அதுதான் ஹையஸ்ட், அது கீழே தான் நம்ம எல்லாம் அப்படின்னு ஒரு போடு போறாரு. இதெல்லாம் அவங்களுக்கு கடுப்பாகுது. இவன் அரசியல் சாசன சட்டத்தை காலி பண்ணணும் தான் அவங்களோட நோக்கம். ஆனா அதுக்கு பதில் சொல்றாரு பாருங்க ஒரு நீதிபதி, கையை கட்டு காலை கட்டிக்கிட்டு விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டுக்கு பிரதமரை கூப்பிட்டு மணியாட்டாம அவர் ஏத்த ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஒரு பதில் வைக்கிறாருல, அந்த அரசியல் அவங்களுக்கு பிடிக்கல. இது பிரச்சனை அதுதான். ஒண்ணு, தலித் சமூகத்தை சேர்ந்தவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆயிட்டாரு, அதை இவங்களால ஏத்துக்க முடியல. ரெண்டாவது கேள்வி கேட்கிறாரு, அதை ஏத்துக்க முடியல. மூணாவது அரசியல் சாசன சட்டம் உயர்ந்தது அப்படின்ற தெளிவான அரசியல் தெரிஞ்சவரா இருக்காரு, அதை அவங்களால ஒத்துக்க முடியல. நாலாவது இத்து போன கேஸ், பித்தா போன கேஸ், சனாதனம்ன்ற பேர்ல சங்கிப்பையில கொண்டு வர கேஸ்க்கெல்லாம் சங்கலம் இருக்கிறார், இதை அவங்களால அங்கீகரிக்க முடியல. அப்ப அவர் அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சா சர்பத்துக்கு எரியறான், அசிங்கப்பட்டது அவன் தான்.
நாட்டுல முக்கியமான உயர் பதவியில இருக்கிற ஒருத்தர் மேலேயே காலணி வீசுற அளவுக்கு போகக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய சூழல்ல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா பாத்தீங்கன்னா சம்பவம் நடந்து 8 மணி நேரம் கழிச்சு கண்டனத்தையும் வருத்தத்தையும் தெரிவிக்கிறாரு. கவாய் அவர்களோட பேசுறாரு. ஆனா வேற யாருமே இதை குறித்து மூச்சு கூட விட கிடையாது. அப்படியே பின் டிராப் சைலண்டா இதை வந்து கடந்து போறது எப்படி இருக்கு?
சாதி ஆதிக்க மனநிலையில இருக்காங்கன்னு அர்த்தம் ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம சனாதனத்தை அவன் போனி ஆகுறதே சனாதனத்தை வச்சுதான், ஜாமியை வச்சுதான், ஜாமியில கை வச்சுட்டாருன்ற இது, இதை வச்சு என்ன மாதிரியான அரசியல் பண்ணலாம் அப்படின்றத அவங்களுடைய நோக்கம். நாளைக்கு இவரை வந்து வேற மாதிரி போர்ட்ரேட் பண்றதுக்கான சூழலை உருவாக்கி வச்சுக்கணும். எனவே இவன் வாய் திறக்க மாட்டான். அவ்வளவு நேர்மையானவங்க எல்லாம் பாஜக கிடையாது. மோடியும் நேர்மையானவர்லாம் கிடையாது. நரேந்திர மோடி கூட ஏன் போன் பண்ணாரு? மொத்த கூட்டமும் நேற்று வச்சு செஞ்சோம். சமூக வலைத்தளங்கள்ல கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு ஒரு உச்ச நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மேல உச்ச நீதிமன்றத்துக்குள்ள பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கும்போது இந்த நாட்டுல எப்படி பாதுகாப்பு இருக்குன்னு புடிச்சு கொடைஞ்சோம். அதை நாங்க கேள்வி கேட்டோம். ரெண்டாவது, ஒருத்த நாட்டுக்குள்ள புகுந்து துப்பாக்கியால சுட்டுட்டு போவான், நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க. அதுலயும் ஒரு ராணுவ முகாமுக்குள்ள நுழைந்து சுட்டுட்டு போவான், வேடிக்கை பார்க்கும். அதுவும் கடைசியில பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி நீதிமன்றத்துக்குள்ளே வச்சு ஒரு செருப்பா வச்சு எரிய பார்ப்பான், அவனை வேடிக்கை பார்க்குமா. என்ன இது நாடு, என்ன பாதுகாப்பு இருக்கு, உச்ச நீதிமன்றத்துக்குள்ளே பாதுகாப்பு இல்லைன்னா எங்க பாதுகாப்பு இருக்குன்னு போட்டு போட போடன்னு புடந்தோம். போட்டு அடிச்ச அடியிலதான் நரேந்திரா வந்து வாயை திறந்து தன் திருவருளை வழங்கி இருக்காரு. இல்லைன்னா அவரும் அப்படிதான் போயிருப்பாரு. நரேந்திர மோடிய பேச வச்சோம், அதான் உண்மை. அடிச்சு பேச வச்சோம்.
இல்ல, இங்க மதுரையில ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி GR Saminathan குறித்து வாஞ்சிநாதன் அண்ணன் வந்துட்டு ஒரு கடிதம் எழுதினது ரொம்ப பொங்கி எழுந்தாரு. சவுக்கு சங்கர் ஏதோ வீடியோல பேசினான்னு சொல்லி ஜெயில தள்ளி அந்த அளவுக்கு ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு வீடியோல பேசினதுக்கு பொங்கி எழக்கூடிய நபர் ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நாட்டினோட உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருக்க ஒருத்தர் மேல காலனி வீச போனவர் மேல வந்துட்டு நான் அது ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, நாம நம்ம வேலையை பார்ப்போம் வந்து அவர் அவர் வேலையை பார்த்து போட்டு கடந்து போறாரு. இது ஒரு பெரிய விஷயமே எடுத்துக்க வேண்டாம், நம்ம வேலை நமக்கு வேலை நிறைய இருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வழக்குகள்ல கவனம் செலுத்துறாரு. இந்த இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
நீ என்ன நோக்கத்தோட என் மேல செருப்பெறியுற? என்னை கோவப்படுத்தணும், என்னை அவமானப்படுத்தணும், என்னை அசிங்கப்படுத்தணும், என்னை கேவலப்படுத்தணும், என்னை மக்கள் மன்றத்துல கையாலாகாம அப்படியே கையறு நிலையில நிறுத்தணும். இது நான் ஏன் ரியாக்ட் பண்ணணும்? நீ என்னை செருப்பை அடிக்க வந்தடா, நான் அதை ஒரு மயிரா கூட மதிக்கல, நொட்டாங்கையில தட்டிட்டு நான் பாட்டு போறேன்டா என் வேலையை பார்த்துட்டு. ஏன்னா எனக்கு எதிரி நீ இல்ல, நீ ஒரு ஆளே இல்ல அப்படின்னு ரியாக்ட் பண்ணிட்டாரு அவாய். இப்ப பிரச்சனை அங்கதான். இவங்க எதிர்பார்க்கறாங்க, அவாய் கோவப்படணும், அவாய் எரிச்சல் படணும், ஐயோ சட்டம் இதுல பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லணும், இதெல்லாம் இவங்க எதிர்பார்ப்பு. ஆனா ஹவாய் நொட்டாங்கையில வேலை பார்த்தாரு. நொட்டாங்கையில தள்ளிட்டு இதெல்லாம் என்னை ஒண்ணும் செய்யாதுன்னு அந்த இடத்துல சொன்னார். அடுத்து கேஸ கன்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி போயிட்டே இருந்தாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, நீ என்னை
இல்ல, இங்க ஒரு பழி வாங்குற நோக்கத்துல செயல்படுறாரு அவரு வந்துட்டு
அதுதான், நீ என்னை என்ன பண்ணாலும் அது எனக்கு ஒண்ணும் செய்யாது, ஓ மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் நான் ஆள் கிடையாது அப்படின்ற ஒண்ணு. இந்த பக்கம் அதிகாரத்துல இருக்கிறவங்க என் பங்காளின்னு அர்த்தம் GR சாமிநாதனுக்கு. அவர் தான் RSS காரராச்சே. RSS காரர்களுக்கு பழி வாங்குற குணம் தான் ரத்தத்திலே ஊறி போனதே. அதனாலதான் காந்தியை சுட்டான். அதனாலதானே சர்தார் வல்லபாய் படேல வந்து மிரட்டி கிரட்டி தப்பிச்சாங்க. அவர் யாரு, சவார்கர் தப்பிச்சது.
சர்தார் வல்லபாய் படேலே அவருடைய குறிப்புல நேருகிட்ட சொன்னது என்ன? மத கலவரத்தை தூண்டுவாங்க, இந்த ஆள் தான் இருந்த அந்த எல்லா வேலையும் பார்த்தாரு, இந்த ஆளு தான் உட்கார்ந்து திட்டம் போட்டு கொடுத்தவரு சவார்கரு. ஆனா சவார்கரை கைது பண்ணோம்னா பிரச்சனையாயின்னு சொல்லி தானே சர்தார் வல்லபாய் படேல் பிரச்சனை பண்ணாம அவரை விட்டது, மத கலவரத்தை தூண்டுவாங்கன்னு. அப்ப ஒரு விஷயத்துக்கு புரியுது, இதெல்லாம் நீ இவங்க பூரா சல்லி பயலுங்க, இவனுங்களுக்கு பழி வாங்குறது ஒண்ணுதான் அரசியலா கத்துக் கொடுக்கப்படுறது. நாடி நரம்பு ரத்தம் மூளை எல்லாம் செல்களை கூட பழி வாங்குறது, கொல்றது, தனக்கு ஒருத்தன் அடிமையா நினைக்கிறது, இதெல்லாம் வச்சிருக்கிறது தான் ஆர்எஸ்எஸ் காரன். சோ ஆர்எஸ்எஸ் ரத்தம் அவர் உடம்புல ஓடுது. ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸ் காரன் உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவர் தன்னை மீறி வெளிப்படுத்திடுறாரு, அடக்க முடியல. இவரு பௌத்த மதத்துல வந்தவரு, அம்பேத்கரை படிச்சவரு. இந்த அம்பேத்கரை படிச்சவங்களுக்கெல்லாம் நிதானமா யோசிக்கிற அறிவு இருக்கும். படிச்சவங்களுக்கு அண்டர்லைன், அம்பேத்கரை உள்வாங்கிக்கிட்டவங்களுக்கு, அம்பேத்கரிய சித்தாந்தத்தை உள்ள ஏத்துக்கிட்டு அதை வாழ்க்கையில கடைபிடிக்க நினைக்கிறவங்க ரொம்ப நிதானமா இருப்பாங்க. டாக்டர் அம்பேத்கரை போல, ஒரு புரட்சியாளனை போல. நிறை குடம் தழும்பாது, குறை குடம் தான் தழும்பிக்கிட்டே இருக்கும். அதுக்கு இது ரெண்டும் உதாரணம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?